தாழ்வு மனப்பான்மைங்கிறது என்னென்னா, அது அடிமை மனப்பான்மை. ஏன் தாழ்வு மனப்பான்மை வருது? எனக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையாகவே இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு அடிமையாக இருக்கிறோம். அப்போ இன்னொருத்தரை தான் நம்ம உயர்வாக நினைக்கிறோம். என்ன என்னால் உயர்வாக நினைக்க முடியல, இன்னொருத்தரை தான் நான் உயர்வாக நினைக்கிறேன் அப்படிங்கிற அந்த மனப்பான்மை தான் அடிமை மனப்பான்மை என்பது, தாழ்வு மனப்பான்மை என்பது. அப்போ தாழ்வு மனப்பான்மை ஒருத்தருக்கு எப்போ போகும் அப்படின்னா, என்ன உயர்வாக நினைக்கும் போது தான் எனக்கு அந்த தாழ்வு மனப்பான்மை போகும். பிறரையும் அதுக்காக நம்ம தாழ்வாக நினைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. என்ன தாழ்த்திக்கிட்டு பிறரை உயர்த்தாத, ஒன்றை தான் நீ மிகப்பெரிய உயர்வாக நினைக்கணும். பிறர் வந்து அது கீழே தான், அவங்களும் உயர்வாக இருந்தாலும் அவங்களுடைய உயர்வு உனக்கு கீழே தான். அவங்க உன்னை விட மேலானவங்களாக இருந்தால் அது பொதுவான ஒரு பார்வை. வெளியிலேருந்து பார்க்கும்போது இவங்க பெருசாக இருக்கலாம், இவங்க சின்னதாக இருக்கலாம். ஆனால் உனக்கு நீ தான் உயர்வானவர். உன்னை தவிர தான் மற்றவங்க. எவ்வளோ உலகத்தில் அவங்க உலகமே கொண்டாடினாலும் அவங்க உனக்கு அப்புறம்தான். இதுதான் வந்து சரியான மனப்பான்மை. இங்கே வந்து தாழ்வு மனப்பான்மைங்கிறது என்னென்னா, நாம தான் வந்து உலகத்தில் நமக்கு உயர்வாக தெரிய வேண்டும். அதன் பிறகு தான் மற்றவர்கள். மற்றவர்கள் உலகத்தில் பெருசாக இருந்தாலும் மற்றவர்கள் நமக்கு அப்புறம்தான். இப்போ நம்ம அம்மா தானே நமக்கு பெருசாக தெரிவாங்க, உன்னுடைய அம்மா தானே உனக்கு பெருசாக தெரிவாங்க. அந்த அம்மாவோட இன்னொரு அம்மாவோட ஒப்பிட்டு என் அம்மா தாழ்வுன்னு சொல்லவியா? உன் அம்மா எப்படி இருந்தாலும் உனக்கு உயர்வானவங்க தானே. அதுபோல் தான் நீ வந்து உனக்கு உயர்வானவர் தான். அதுக்கப்புறம் தான் அந்த உலகத்தில் யார் உயர்வாக இருந்தாலும் அதுக்கப்புறம் தான். இதுதான் வந்து சரியான மனப்பான்மை. அதுக்காக மற்றவங்கள நீ வந்து தாழ்வாக தான் நினைக்கணும். உன்னோட ஒப்பிடும்போது மற்றவர்கள் அனைவருமே தாழ்வு தான். இதுதான் சரியான மனப்பான்மை. அப்போ இந்த மாதிரியான மனப்பான்மை நமக்கு வரணும். நம்மளை நாம் உயர்வாக நினைக்கணும். நாம் செய்கிற பணி நமக்கு உயர்வானது அப்படின்னு நம்ம நினைக்கணும். பிறரோட ஒப்பிட்டு ஒன்றை நீ தாழ்த்திக்காத. அப்போ இந்த தாழ்வு மனப்பான்மையை நமக்கு கொண்டு வர்றது எது அப்படின்னா அது நம்ம அடுத்த வீடியோவில்.